கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொன்னேரியில் கனமழை காரணமாக மின்சாரம் நிறுத்தப்பட்ட நிலையில் மழை நின்று நீண்ட நேரமான பிறகும் பல்வேறு இடங்களில் மின் விநியோகம் வழங்கப்படவில்லை என கூறி பழைய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட மின்வாரிய அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.